நாடா புயல் காரணமாக மத்திய அரசின் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணைய அதிகாரிகள் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் உள்ளிட்டோருடன் சந்தித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்தினர். கடலோர மாவட்டங்களில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாடா புயல் நெருங்கியதைத் தொடர்ந்து தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் உறுப்பினர் லெப்டினன்ட் ஜெனரல் NC Marwah தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து வருவாய்த்துறை முதன்மைச் செயலாளர் டாக்டர் கே சத்தியகோபால் விரிவாக எடுத்துரைத்தார். மாநிலம் மற்றும் மாவட்ட அளவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள விரிவான நடவடிக்கைகளை அவர் விளக்கிக் கூறினார். இதேபோன்று தமிழக அரசு தலைமைச் செயலாளர் டாக்டர் ராமமோகனராவும் தமிழக அரசு வட்டம், மாவட்டம் மற்றும் மாநில அளவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விரிவாக எடுத்துக் கூறினார். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடா புயல் கடலூர் அருகே நாளை மறுதினம் கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்களின் அவசர உதவி எண்கள் 1070, 1077 ஆகியவற்றை எந்த நேரமும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, கடலூர், நாகை பகுதிகளில் பேரிடர் மேலாண்மை குழு தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மழை நேரத்தில் வெளியே செல்பவர்கள் மின்கம்பம் மற்றும் மின் ஒயர்கள் சேதமடைந்து கீழே உள்ளதா என கவனித்து செல்ல வேண்டும் என தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. மின்பெட்டிகள், மின் மாற்றிகள் அருகே செல்ல வேண்டாம் என்றும் மழை மற்றும் காற்று வீசும்போது குழந்தைகளை மின்கம்பம் அருகே செல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 21 நிவாரண மையங்களும் 4 பல்நோக்கு பாதுகாப்பு கட்டடங்களும் தயார் நிலையில் உள்ளதாகவும் 750 திருமண மண்டபங்கள் மற்றும் பள்ளிக்கூடங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் புயல் முன்னெச்சரிக்கை குறித்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ஆடா அப்படின்ற ஒரு சைக்ளோன் வார்னிங் வந்து நமக்கு ஐஎம்டியிலிருந்து நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். இது 720 கிலோமீட்டர் ஸ்பீடில் 700 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் புதுச்சேரி பக்கத்தில் இருக்கிறதாகவும், ஃபஸ்ட்டு நாளை சாயங்காலத்திலிருந்து 2ஆம் தேதி காலையில் 4:30 மணிக்குள்ளாக நம்ம கடலூர் பக்கத்தில் இருக்கிற இதில் வந்து பாஸ் ஆகிற மாதிரி நம்ம ஐஎம்டிலேருந்து மெசேஜ் வந்திருக்குது. இது தொடர்பான ஆயத்த பணிகளை மாவட்ட நிர்வாகம் செய்யப்பட்டுள்ளது. நமது மாவட்டத்தில் உள்ள 49 கோஸ்டல் வில்லேஜஸில் எல்லா கோஸ்டல் வில்லேஜஸில் உள்ள மிஷினரிஸையும் நம்ம தயார் நிலையில் வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் 28 சைக்ளோன் ஷெல்டர்ஸ் நமக்கு மாவட்டத்தில் இருக்குது. 14 மல்டிபர்பஸ் இவாக்குவேஷன் சென்டர்ஸ் இருக்குது. இதெல்லாம் அனைத்து ஏற்பாடுகளும் இதில் எல்லாம் செய்யப்பட்டுள்ளது. மக்களை பாதுகாப்பான முறையில் அவர்களை வந்து ரெஸ்கியூ பண்ணவும் ஷெல்டரில் தங்க வைப்பதற்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகம் செய்திருக்குது. ரெஸ்கியூ டீம் பொறுத்தவரையில் நம்ம 30 ரெஸ்கியூ டீம்ஸை நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இதில் 15 ரெஸ்கியூ டீம் வந்து ஃபயர் சர்வீஸ் மூலமாகவும், 10 ரெஸ்கியூ டீம்ஸ் வந்து போலீஸ் மூலமாகவும், 5 ரெஸ்கியூ டீம் வந்து நம்ம ஃபிஷரிஸ் மூலமாக நம்ம பண்ணியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த புயலுக்காக, இந்த நாடா புயலுக்காக 26 மெடிக்கல் டீம்ஸ் நம்ம தயார் நிலையில் நம்ம வச்சுருக்கிறோம்.
நாகை மாவட்டத்தில் 31 மீட்புப் படைகள் தயார் நிலையில் உள்ளன. 40 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவும் தயார் நிலையில் உள்ளது. 92 படகுகள், 4 மிதவை கப்பல்கள் தயார் நிலையில் உள்ளன. மேலும் 218 இடங்களில் தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்டம் முழுவதும் மின் ஊழியர்களும் பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அனைத்து துறை ஊழியர்களும் தயார் நிலையில் உள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
நமக்கு வந்து சைக்ளோன் ஷெல்டர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 18 இருக்குது. மல்டிபர்பஸ் எவாக்குவேஷன் ஷெல்டர் 7 இருக்குது. இது இல்லாமல் 155 பள்ளிகள் வந்து தயார் நிலையில் வைத்திருக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. போதுமான அளவு பாதுகாப்பாக தங்க இடங்கள் சரி செய்யப்பட்டு அந்த இடத்துல வந்து மின்சார வசதி, ஜென்ரேட்டர் மற்றதெல்லாம் இருக்கிறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஃபீல்டு லெவலில் அதிக அளவு பல்வேறு துறைகளை சேர்ந்த அலுவலர்களை இதில் பயன்படுத்தியிருக்கோம். எந்த விதமான ஒரு சிறு அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் உடனே அந்த இடத்துக்கு செல்வதற்கு தேவையான கிரீன் காரிடார் எனப்படும் மாற்று வழி பாதைகளும் அங்கே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. என்டிஆர்எஃப்லேருந்து 40 பேர் அடங்கிய ஒரு டீமானது தற்பொழுது வந்து கொண்டிருக்குது. அவங்கள நாகப்பட்டினத்தில் தங்க வைத்து அவர்கள் மூலமாகவும் பாதிப்புக்குள்ளான பகுதிக்கு உடனடியாக கொண்டு செல்வதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்ன்றதுனாலையும் போட் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இங்கே வந்து 92 போட் வந்து தயார் நிலையில் வச்சுருக்கோம். 4 வந்து இன்ஃப்ளேட்டபிள் போட், அதாவது மிதவை போட்டு வந்து ஃபயர் சர்வீஸ் மூலமாகவும் தயார் நிலையில் நம்ம இப்போ வச்சுருக்கிறோம்.
வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள புயல் சின்னம் காரணமாக பாம்பன் துறைமுகத்தில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே வானிலை ஆய்வு மைய எச்சரிக்கையை அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரை உள்ள 44 கடலோர கிராமங்களைச் சேர்ந்த நாட்டு படகு மீனவர்கள் படகுகளையும் மீன் வலைகளையும் பாதுகாப்பாக வைத்துள்ளனர்.